அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பாலஸ்தீன மீட்பு போர் இரநூத்தி பத்தாவது நாள் அடைந்திருக்கிறது. ஏழு மாதம் முழுமையாக முடிந்து எட்டாவது மாதம் தொடங்குகிறது. ஆனால் பாலஸ்தீனை ஓரளவுக்கு மீட்டுத்தான் இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்து முதலிலே யுத்த களத்தை பேசி முடித்து விட்டால் அதன் பிறகு மற்ற விஷயங்களுக்கு போகலாம். இஸ்ரேலுடைய ட்ரோன்ஸ் எல்லாத்தையுமே இஸ்ரேலுடைய அயன் டோமிலே சுட்டு வீழ்த்துகிறதாம். இதை த வார்சோனுங்கிற பத்திரிகை நேற்று எடுத்து பிரபல்யப்படுத்த அதை மற்ற ஊடகங்களும் எடுத்து போட்டிருக்கிறது. இந்த வார்சோனுங்கிற பத்திரிகை ஓரளவுக்கு அது வெப்சைட்லேயும் இருக்குது, ஓரளவுக்கு ப்ரோ இஸ்ரேல் என்று தான் சொல்ல வேண்டும். நேற்று அயன்டோமு நிறைய நாற்பது பர்சன்ட் அயன்டோம் நாற்பது பர்சன்ட்டு இஸ்ரேலோட அயன்டோம் அயன் ட்ரோம்களை இந்த இஸ்ரேலோடைய டோம்ஸ் ட்ரோன்ஸ்களை அயன்டோமே அடிச்சு தள்ளுதான். அப்போ அங்கே ஏதோ மெக்கானிக்கல் ஃபால்ட் இருக்குது. நான் ரொம்ப ஆரம்ப காலத்தில் ஒரு ஸ்பீச்சில் சொன்னேன், அயன் அயன் டோமை நம்ம இந்தியா வாங்குவோம்னு சொல்லும்போது இந்த அயன் டோமை நான் சொன்னேன், நீங்கள் அயன் டோமே இந்தியாவில் வாங்குங்க, அதை ஆப்ரேட் பண்ணுற சுவிட்சை ஈரானில் வாங்குங்கன்னு. ஏன்னா ஈரான் இந்த அயன் டோமுகளை எப்படியெல்லாம் மேனிப்புலேட் பண்ணலாங்கிற டெக்னாலஜியை படித்து வைத்திருக்கிறது. அந்த யுத்தத்தில் நீ வந்து ஈரானில் இருந்துட்டு அதை இயக்கணும்னு சொல்லும்போது, இல்லைடா நான் காசாவில் வந்து தான் உட்காந்து இயக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி சொன்னது நமது ஈரான். அப்போ இதில் என்ன தெரிகிறது என்று சொன்னால், மொத்த குழப்பத்தில் இருக்கிறது இஸ்ரேலுடைய இண்டஸ்ட்ரி. ரஃபாக்கு போகிறோம், அதுக்காக பழைய டேங்கெல்லாம் ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம்னு அறிக்கை விட்ட நெத்தன்யாகு தான். சரி, அடுத்தது இஸ்ரேலுடைய ஆர்மியே ஒத்துக்கிடுது, நேற்று ஐம்பது பேர் காயம்பட்டார்கள் என்று. அடுத்தது நெட்சாரிம், இப்போ போராளிகள் வந்து இவ்வளோ பேர் இறந்தாங்கலாம் சொல்கிறதில்ல, இஸ்ரேல் இராணுவமே ஒத்துக்கிடுது, இல்லைன்னா ஒத்துக்கிடாமல் போகுதுன்னு விட்டாங்க. அடுத்தது நெட்சாரிம், அதை அந்த அவங்களுக்கு அது ஒரு ஜங்ஷன் மாதிரி வச்சுருக்காங்க. வடக்கு தெற்கு மட்டும் இல்லை, மேற்கு கிழக்கு இதெல்லாம் காசாவில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக உருவாக்கினது. அதை கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர்லேருந்து எல்லாம் அடித்து தீர்த்துருக்காங்க. வாரம் போகிறவன்லாம் அதுக்கு மேலே ஒரு குண்டு போட்டுட்டு போவான் போல தெரியுது. அந்த அளவுக்கு Umar al Qassam brigade, Palestine Islamic ஜிஹாதோட brigade, இவங்கெல்லாம் அதை தாக்கியிருக்காங்க. போதாத குறைக்கு லெபனானில் உள்ள ஹமாஸும் நெட்சாரிமை வந்து ஒரு தாக்கு தாக்கியிருக்காங்க. இப்போ நெட்சாரிம் ஒரு பெரிய மரண குழியாக மாறி இருக்கிறது. அதில் ஹெலிகாப்டர் தான் வந்து பிணங்களை புரக்கி கொண்டு போகிறது. அடுத்தது ஹிப்புஸ் நிர்ரீம் என்ற இடம், அதாவது காசா என்கிளேவுக்கு வெளியில் நான் சொன்னேன் இருபது கிலோமீட்டரு அக்டோபர் ஏழில் வந்தாங்க, அப்புறம் இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஆக்குனாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வளைவை பெருசாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அதில் ரெண்டு இடம் தான் ஹிப்புஸ் நெரீம் என்ற இரண்டு இடங்கள். அதே மாதிரி ராஜோம் என்ற இடத்தையும் நேற்றும் தாக்கி இருக்கிறார்கள், இன்றைக்கும் தாக்கி இருக்கிறார்கள். அடுத்தால அல் ஜெய்தூன் பகுதியில் ஒமர் அல் காசம் பிரிகேட்ஸ் வந்து அடி நிமித்திருக்காங்க இஸ்ரேலிய இராணுவத்தை. அங்கே காம்பேக்டுக்கு, அதாவது யுத்தத்துக்கு பொ பொருத்தமில்லாத ஆட்களை தான் விட்டுட்டு வந்தோம்னு நெத்தன்யாகு முதல்ல சொன்னான். ஆனால் அவங்க கிடைச்சா இனப்படுகொலை செய்வதற்கு தயங்குவதில்லை. ஆனால் இப்போ இந்த பெரும் போராளிகளிடம் பயங்கரமாக அடி வாங்கி அழிந்து கொண்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி அல் குத்ஸ் பிரிகேடு நாங்கள் வந்து ஷேக் அஜிலிங்கிற ஏரியாவில் யூத படைகளை மே எதிர்கொண்டு அழித்தோம் என்று அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். அடுத்தது நேற்று வெள்ளிக்கிழமை நம்மளுடைய அல் அக்ஸா பள்ளிவாசலில் முப்பதாயிரம் பேர் ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். முப்பதாயிரம் போன ஒரு மா வெள்ளிக்கிழமையோட பதினையாயிரம் குறைவுதான். ஜும்மாவில் பேசி அதனுடைய தலைமை இமாம் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார். அதாவது இங்கே வந்து ஐநூறு கொடியை ஏற்றிட்டு போயிட்டானுவோ அல் அக்ஸா பள்ளிவாசலை சுற்றி ஏழு நாள் பாஸ் ஓவர் ஃபெஸ்டிவல்னு, மே ஒன்றை வந்து விடுதலை நாளுன்னு கடந்து எல்லாத்தையும் போட்டு நாசம் பண்ணி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை கிளியர் பண்ணி இப்போ தொழிலாளிகள் வந்து அதை முப்பதாயிரம் பேர் வந்து தொழுதாங்க. இதில் இந்த அரபு நாடுகள், சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள், இந்த போராளிகள் குழுக்களை தவிர மீதி உள்ளவங்கள் காட்டக்கூட அக்கறையின்மை என்னுடைய மனசை மிகவும் புண்படுத்துகிறது. அவர்கள் அல்லாவிடத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று அழுது உருகி பேசியிருக்கிறார். அது எல்லோருடைய கண்களிலும் க கண்ணீரை வர வைத்திருக்கிறது. அதாவது இந்த அரபு நாடுகள்லாம் சேர்ந்து அல் அக்ஸாவை பாதுகாக்கணும். ஆனால் இவை அறுபத்தேழு யுத்தத்துக்கு பிறகு இஸ்லாத்தை இஸ்ரேலை வெல்ல முடியாதுன்னு நினைச்சது மட்டுமில்லை, அதுக்கு பிறகு அதுக்கு அடிமையானது, அதுக்கு பிறகு யாரெல்லாம் அதை எதிர்த்து போராடுகிறார்களோ அவர்களுக்கு உதவியும் செய்கிறது. அவர்களுக்கு உதவி செய்வதை நிறுத்திவிட்டு இஸ்ரேலுக்கு உதவி செய்கிறது. இவ்வளவு பெரிய கீழறுப்பு வேலையை செய்வ எல்லாத்தையும் ஓப்பனாக பேசியிருக்கார். இவ்வளவு பெரிய கீழறுப்பு வேலையை இவர்கள் செய்வதால் தான் நாங்கள் இந்த பள்ளிவாசலில் தொழுகை நடத்துவதற்கு இந்த பாடுபடுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் இந்த வந்தேரிகள் வந்து அந்த அல்லாஸ்கால கடைசியில் அல் அக்ஸால அறுபது பேர் இருந்தாங்க, அறுநூறு பேர் இருந்தாங்க. இப்போ இவங்க தொலை வந்த பிறகும் இருந்து கல குழப்பங்களை பண்ணி இருக்கிறார்கள். போலீஸோட பாதுகாப்பில் அதை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அனைத்தையும் கடந்து ஒரு முப்பதாயிரம் பேர் வந்து தொழுது இருக்கிறார்கள். அந்த இமாமுடைய உரை இந்த அரபு உலகத்துக்கு காதில் விழாது, ஆனால் போராளிகள் குழுக்களினுடைய காதில் அழுத்தமாகவே விழுகிறது. அவர்கள் அதை மீட்பார்கள் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது நேற்று ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்று சொன்னால், கான் யூனிஸில் கலெக்டிவ் மேரேஜ், கான் யூனிஸில் கான் யூனிஸ் மேரேஜ் நடத்தக்கூடிய அளவுக்கு அமைதி ஆயிருக்கு. அதாவது இப்போ காசா பகுதி முட்டா அமைதி ஆயிட்டு கொஞ்சம் சாப்பாட்டு குறை தான் அங்கே இங்கேயும் சொல்கிறாங்க. கலெக்டிவ் மே வெட்டிங் யாருக்கு? ரிஃப்யூஜிஸுக்கு, அகதிகளுக்கு. அப்போ நம்ம சொன்னோம்ல எஹியா சின்வார் லைஃப்பில் சொன்ன மாதிரி அகதிகள் முகாம், அகதிகள் வாழ்க்கை, அகதிகள் பெற்றோர்கள். இந்த நிலையில் நிறைய கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நிறைய திருமணங்களை செய்து வைத்திருக்கார்கள். அதில் யஹ்யா சின்வார் அவர்கள் சொல்லும்போது சொல்லியிருக்கிறார்கள், கில் what you can, எங்களில் எத்தனை பேரை நீ முடியுமோ அத்தனை பேரை கொலை செய்துக. Life span is with our creator, அதாவது வாழ்க்கை என்பது எங்களுடைய கைகளில் இல்லை, எங்களை படைத்த இறைவனின் கைகளில் இருக்கிறது. நாளை என்பது மற்றவர்களுக்கு நாளை என்பது மிகவும் அடுத்து வந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த போரில் நிலைத்து நிற்போம், இது போன்ற திருமணங்களையும் செய்து வைப்போம், இதனிடையே நாங்கள் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையையும் பாதுகாத்துக் கொள்வோம் முடிந்த வரைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதுதான் அவங்களுடைய மரணத்தை பற்றி அவங்களுடைய போக்கை ரொம்ப ஈஸியாக சொல்லுது. Tomorrow is close for those who wait. நம்ம நான் ரொம்ப லேட்டாக தான் மரணிப்போம் என்று நினைப்பவர்களுக்கு டுமாரோ is very close, அடுத்து நாளை என்பது மிகவும் பக்கத்தில் தான் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதோட இந்த ஒரு மனிதனுடைய ஆயுள் என்பது இறைவனின் கையில் இருக்கிறது, அவன் ஏற்கனவே அதை தீர்மானித்திருக்கிறான் என்பதையும் தெளிவுபடுத்தி திருமண உரைகளை நிகழ்த்தி இருக்கிறார். அடுத்தது சீஸ்ஃபயர். சீஸ்ஃபயருக்கு நீங்கள் வந்தால் ஹமாஸ் வந்து ஒரு டெலிகேஷனை கத்தருக்கு அனுப்புது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த போர் நிறுத்தத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுடைய வாக்குறுதிகள் மிகவும் தகுடுதத்தமான வார்த்தைகளாக இருக்கிறது, அது நம்பக்கூடிய அளவில் இல்லை. ரொம்ப தெளிவாக இருந்தாலே அவன் மீறுவான், நம்பக்கூடிய அளவில் இல்லை. நாங்கள் யுத்தம் ஒரேடியாக நிறுத்தப்பட வேண்டும், காசா பகுதியிலிருந்து இஸ்ரேலுடைய இராணுவம் முற்றாக அகற்றப்பட வேண்டும், எல்லா மக்களும் அலக்கழிந்து காசா பகுதிக்குள்ளால் அலக்கழிந்து கொண்டிருக்கிற மக்கள் அவர்கள் அவர்களுடைய ஹோம் டவுனுக்கு, இப்போ அங்கே வீடு கிடையாது, அவரவர்களுடைய இடத்துக்கு போக வேண்டும். போராளிகள் நாங்கள் சொல்லக்கூடிய கைதிகளை, இஸ்ரேலில் சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளை விட்டால் நாங்களும் சில கைதிகளை விடுவோம், இதில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது, அதில் யுத்தம்தான் முடிவு என்று சொன்னால் அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக அவர்கள் ஒரு அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், இந்த போர் நிறுத்த பேச்சு வந்து ஒரு பம்மாத்தாகத்தான் தெரிகிறது, இஸ் இஸ்ரேல் இழுத்தடித்து கொண்டு இருக்கிறது, இன்னும் அதிகமானவர்களை கொலை செய்யலாம் என்று நினைக்கிறது. நேற்று முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு பேரை நேற்றோடு கொலை செய்திருக்கிறார்கள். எழுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி பதினாறு பேர், எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தேழு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். பத்தாயிரம் பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். ஆயிரம் தொழிலாளர்கள் பால இஸ்ரேலில் காணாமல் போயிருக்கிறார்கள். நூற்றி நாற்பது பாலஸ்தீன பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் நாலு பெண்கள் ஃபீமேல் ஜேர்னலிஸ்டுகளும் உண்டு.
இப்படி இவ்வளோ படுகொலைகளை தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறது இஸ்ரேல். அடுத்தது இன்றைக்கு உலகத்தை ஒரே அடியாக ஆக்கிரமித்து கொண்டு இருப்பது பலஸ்தீன் விடுதலை, பலஸ்தீனுக்கு தனிநாடு, அதற்காக உலக மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு உலக பல்கலைக்கழகங்கள் உலகம் எங்கும் ஒரே பெரிய போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் ஜப்பானிய ஜப்பான் பல்கலைக்கழகத்தை சார்ந்த மாணவர்கள் எல்லோரும் வீதிக்கு வந்து போராடுகிறார்கள். அவங்க ஹங்கர் ஸ்ட்ரைக் என்று சொல்லக்கூடிய பட்டினி போர் பட்டினி போர் என்கிறார்கள். அதே தான் பிரிசன் யூனிவர்சிட்டி அமெரிக்காவிலும் ஹங்கர் ஸ்ட்ரைக், அதாவது உண்ணாவிரதம், போர் நிறுத்தம் வரைக்கும். அடுத்தது இந்த போரை இந்த மாணவர்களெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் டிமாண்ட்ஸ்களை வச்சுருக்காங்க அமெரிக்காவில். அதுதான் ரொம்ப முக்கியமான முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. அது என்னவென்று சொன்னால், disclose the investments with Israel occupation. நீங்கள் இஸ்ரேல் ஆக்கிரமித்து அநியாயங்களை இனப்படுகொலைகளை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இஸ்ரேலில் எவ்வளவு பணத்தை முதலீடு செய்திருக்கிறீர்கள் என்பதை சொல்லுங்கள். வித்தியாசமான ஒரு டிமாண்ட், மிகவும் வித்தியாசமான ஒரு டிமாண்ட். நேற்று நான் அவங்கள்ட்ட சொன்னேன், சிட்டி கவுன்சில், அமெரிக்காவினுடைய சிட்டி கவுன்சில் எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரு சிட்டி கவுன்சில் மட்டும், ரிச்மண்டு சிட்டி கவுன்சில் மட்டும் அறுநூறு கோடி டாலரை வந்து இஸ்ரேலில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான். இந்த செய்தி வரும்போது ஒருவர் ரொம்ப அழகாக பேசியிருந்தார், நம்ம டேக்ஸ் மணியை இஸ்ரேலுடைய படுகொலைக்கும் ப பயன்படுத்துகிறார்கள், அதே நேரத்தில் அதில் வரக்கூடிய லாபங்களை எல்லாம் நமது தளபதிகளும் நமது செனட் உறுப்பினர்களும் நமது குடியரசுத் தலைவரும் கொள்ளையடிக்கிறார் என்பதை பேசி அவர் அதை தெளிவுபடுத்தின பிறகு மாணவர்கள் இப்பொழுது என்ன கேட்கிறார்கள் சொன்னால், எவ்வளோ பணம்டா இஸ்ரேலில் போட்டிருக்கியோ அதை டிஸ்க்ளோஸ் பண்ணு, அடுத்தது உடனே அவ்வளோ பணத்தையும் நீ வந்து திரும்ப பெறு, withdraw all all the investment completely. அடுத்தது academic and cultural boycott to, அவங்க யூஸ் பண்ணுற வார்த்தை ரொம்ப நல்லா இருக்கு, அப்பார்த்தீட் இஸ்ரேல், நிறவெறி பிடித்த இஸ்ரேலை கலாச்சார ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் நீங்கள் புறக்கணிக்க வேண்டும். இதில் நிறைய புதிய பல்கலைக்கழகங்கள் சேர்ந்திருக்கு. பிரான்ஸோடைய சயின்ஸ் பிஓ பல்கலைக்கழகம் மூடப்பட்டு விட்டது. அடுத்தது மிகப்பெரிய செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு ப்ரொஃபஸர், யூத ப்ரொஃபஸர், அவங்க அவங்களுடைய பேர் அன்னி லிசா ஓர்லிக் என்ற அறுபத்தைந்து வயதான ஒரு யூத ப்ரொஃபஸர் வந்து என்ன செய்கிறாங்க, இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அது டர்மவுத் யூனிவர்சிட்டியில் போராளிகளோடு யார், பாலஸ்தீனத்துக்கு நாங்கள் துணை நிற்கிறோம், பாலஸ்தீன மக்களை நீங்கள் தனியாக இல்லை, அமெரிக்காவினுடைய அட்டூழியங்களையும் இஸ்ரேலுடைய அட்டூழியங்களையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், இஸ்ரேலில் இருந்து போட்ட இஸ்ரேலுடன் போட்ட பணத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறோமே, அந்த மாணவர்கள் அறுபத்தி அந்த மாணவர்களோடு இந்த அன்னி லிசா ஓர்லிக் என்ற சகோதரி நின்று கொண்டிருக்கிறாள். அவள் ஜூயிஸ் ப்ரொஃபஸர். அவளை ரெண்டு தடவை வீடியோவே போட்டிருங்க, ரெண்டு தடவை அடித்து கீழே தள்ளுறாங்க. அடிக்கிறது போலீஸ் இல்லை, சுற்றி பாதுகாக்குது அடிக்கிறவனை. அவன் யாருன்னா சிஐஏயோட ஏஜெண்டாக இருப்பான், முகத்தை மறைச்சிக்கிட்டு. அதன் பிறகு அந்த அம்மாவுடைய செல்ஃபோனை பிடுங்குறாங்க. செல்ஃபோனை பிடுங்கி அந்த அம்மாவே சொல்லுது ஃப்ளாட் அண்ட் டூ டைம்ஸ். அதுக்கு பிறகு அடித்தாங்க, அதுக்கு பிறகு செல்ஃபோனை பிடுங்குனாங்க, அதுக்கு பிறகு கைது செய்து என்னை சிறைக்கு சிறைக்கு கொண்டு சென்றார்கள். பெயில் தரணும்னா இனி நீ அந்த டர்மவுத் யூனிவர்சிட்டியினுடைய காம்பவுண்டுக்கு போகக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார்கள். அந்த சகோதரி சொல்கிறாள், நான் முப்பத்தி நாலு வருடமாக அலைந்து திரிந்த அந்த காம்பவுண்டுக்குள்ளால நான் போகக்கூடாதுன்னு நீ சொல்றது யாருடா, நீ பெயிலே தராட்டாலும் பரவாயில்ல, நான் அந்த மக்களுக்கு உறுதியாக நிற்பேன், அங்கே மீண்டும் செல்வேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு போ போராட்ட குழுவை நம்ம பார்க்கல. இன்னொரு யூத மாணவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அமெரிக்கன் ஜூயிஷ் அமெரிக்கன் ஜூ அவனை கைது செய்திருக்கானோ, கைது செய்து you are not abiding the law of the லேண்டுன்னு இருக்கானோ, இந்த நாட்டினுடைய சட்டத்தை நீ பின்பற்றவில்லை என்று எனக்கு ஒரு மெமோ கொடுத்திருக்கிறார்கள். ஐ ஆம் ஹாப்பி, நான் மகிழ்ச்சி அடைகிறேன், நான் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நின்றேன் என்பதற்கான சர்டிபிகேட், அதற்கான சான்றிதழ் தான் இது என்று அவரும் தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கிறார். அதே மாதிரி U S ambassador to United Nations, United நேஷன்ஸுக்கு அமெரிக்காவில் இருந்து சொல்லக்கூடிய தூதுவர் தாமஸ் கிரீன்ஃபீல்டு என்பவர் நேற்று ஒரு பல்கலைக்கழக வெர்மாண்ட் பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது மாணவர்கள் எழுந்துச்சு போடா வெளியில் என அடித்து பத்திட்டாங்க. அவர் தங்களுடைய தன்னுடைய உரையை பாதியிலே நிறுத்திவிட்டு ஓடி இருக்கிறார். ஏன்னா இஸ்ரேலுடைய சைடை அதனுடைய இனப்படுகொலைகளை நியாயப்படுத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். அதே மாதிரி ட்ரினிட்டி காலேஜ் இன் டூப்ளின் அவங்க வந்து என்கேப்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எஸ்டாப்ளிஷ்ட் என்கேப்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது வளாகத்துக்கு உள்ளால் உட்கார்ந்து போராடுவோம் என்று ஒரு டெண்டை போட்டிருக்காங்க. அப்போ இப்போ ஜப்பான் யூனிவர்சிட்டி எல்லா யூனிவர்சிட்டிஸும் கூட சேர்ந்துட்டுது. உலகம் முழுவதும் மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் இவர்கள் எல்லாம் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி என்னவென்று சொன்னால், செனட் மெம்பரு, குடியரசுத் தலைவர், தளபதிகள் இவர்களுடைய பண முதலீடுகள் பற்றிய உண்மை வெளியிலே வந்தால் இவர்கள் அரசாங்க பணத்தை தங்களுடைய பேரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, முதலீடு செய்திருக்கிறார்கள் என்ற உண்மை வெளியிலே வரும். அதனால் இதை எப்படியாவது அடித்து ஒடிச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லி நேற்று எந்த மீடியாவும் உள்ளே விடாமல் விரட்டி விரட்டி மீடியாவை அடிச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் காலேஜ் கேம்பஸில் நடக்கிற எதையும் நீங்கள் வந்து கவர் பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்க. அதனால் மாணவர்கள் கேம்பஸுக்கு வெளியில் வந்து மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் மீடியாக்காரங்க பக்கத்தில் போகாமல் பேரிகேட்லாம் போட்டிருக்காங்க. அவர்களை அடித்து விரட்டி இருக்கிறார்கள். இப்பொழுது இன்று காலையில் வரக்கூடிய பத்திரிகை செய்திகள்லாம் அமெரிக்காவினுடைய ஜனநாயகம், கருத்து சுதந்திரம் எல்லாமே அப்பட்டமாகிவிட்டது. அது இது அப்பார்த்தைடு ஸ்டேட்னா அது ஒரு அட்ராசிட்டி ஸ்டேட்டு. அதுதான் நோம் சோம்ஸ்கி என்ற மிகப்பெரிய ஜூயிஷ் அமெரிக்கன் சொன்னார், இது வந்து ஒரு ரோக் ஸ்டேட், ஒரு ரவுடி ராஜ்யம் என்று. அந்த ரவுடி ராஜ்யம்தான் நாங்கள் என்பதை மிக தெளிவாக நேற்று தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்தது இந்த ஐசிசி ஒரு வாரண்ட், இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து ஒரு வாரண்டு இவருக்கு இஷ்யூ பண்ணி பாருங்க, நெத்தன்யாகு, ஜோ கேலண்டு, அடுத்தது நம்ம ஹெவி ஹெல்வி ஹெர்சி ஹெல்வி, அவர் மூணு பேருக்கும், அதாவது Netanyahu prime minister of Israel, war minister, அடுத்தது சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், மூணு பேருக்கும். அதுக்கு இவன் மிரட்டினா பாருங்க, டேய் ஐசிசி அடி நிமித்திடுவேன், ஐசிசி எம்ப்ளாயிஸ் அவ்வளோ வரையும் போட்டு தள்ளிடுவேன், அந்த க கரீம்கான்ங்கிற இவர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரையும் நான் வந்து உயிரோட விட மாட்டேன்னு அவர் அதை ரொம்ப பயந்து போய் கண்டிச்சிருக்கார். இது வந்து crime against just administration of justice என்று சொல்லியிருக்கிறார். இது வந்து ரோமன் லாக்கு கீழே வந்து மிகப்பெரிய குற்றமாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ மாதிரி வாயை திறந்திருக்காரு. இதுக்கடையில் எவ்வளோ பெரிய அயோக்கிய பயிலோ பாருங்க. இந்த அமெரிக்கா வந்து வெளிவிவகாரத்துறையிலிருந்து கொஞ்சம் பேரை அனுப்பி ஐசிசி கோர்ட்டில் வாரண்டை ப்ரிப்பேர் பண்ண விடாமல் தடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதுதான் international court of criminal international criminal கோர்ட்டோடைய நீதி என்று சொன்னால் இனிமே எந்த பையன் இதை நம்புவான்? நம்ப மாட்டான். அமெரிக்காவுக்கு வேண்டாதவர்கள் என்றால் உடனே கைது செய்யப்படுவார்கள். புட்டினுக்கு இருக்குது அரெஸ்ட் வாரண்ட், கைது செய்யப்படுவார்கள். அமெரிக்காவுக்கு வேண்டியவர்கள் என்றால் வாரண்டை இஷ்யூ பண்ணவனேயே வாரண்டை இஷ்யூ பண்ணி ஒன்றை பிடிச்சி உள்ளே போகிற கரீம்கானே உள்ளே பண்ணாலும் பண்ணிடுவான். ஆக இப்படி ஒரு பெரிய இது நடந்து கொண்டு இருக்கிறது அந்த வாரண்ட் விஷயத்தில். அடுத்தது நம்ம ஹிஸ்புல்லாவை சொல்லாமல் இந்த யுத்தத்தை இந்த பதிவை முடிக்க முடியாது. அப்பர் கலீலில் சைரன் சத்தம் கேட்டிருக்கு, தொடுத்து மிசில்ஸ் போயிருக்கு. மவுண்ட் மெரோன்ங்கிற அவனுடைய வேவு பார்க்கும் இதை அடித்திருக்கிறார்கள். ருசுவத்தில் ஆலமை அடித்திருக்கிறார்கள். அதே மாதிரி சைபர் டவுன் ஆஃப் ஹெர்மோன் என்ற இதையும் அடித்திருக்கிறார்கள். ஒரு நாலு வில்லேஜில் இஸ்ரேலும் குண்டு போட்டு இருக்கிறது. இதில் விசில் வந்து நாங்கள் நிறைய அடித்தோம்னு சொல்லுகிறார்களே, த அடித்தோம்னு சொல்லுகிறாங்க. கேதரிங் ஆஃப் இஸ்ரேபி இஸ்ரேலிய இராணுவத்தினரை வந்து, அதாவது இஸ்ரேலிய இராணுவங்கள் குழுமத்தை அடித்தோம், அவர்களுடைய டேங்குகளை அடித்தோம் என்று அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அது எப்படி ஆகி போச்சுன்னா, டெய்லி அவங்க அடிக்கிறதை இவன் கண்டுக்காம இருக்கான். ஆனால் எஹுத் ஓர்மன் சொல்லியிருக்காரு, நார்தன் காசா நார்தன் இஸ்ரேல் போனது, அது லெபனான் பழைய இடங்களை பிடித்து கொண்டது, இது இப்போ தெரியாது. காசா யுத்தம் ஒரு முடிவுக்கு வந்து எல்லா உண்மைகளும் பூதகரமாக வரும். ஒவ்வொருத்தனும் ஐயாயிரம் பக்கம் ஆறாயிரம் பக்கத்துக்கு நாலு வாலையும் அஞ்சு வாலையும் புக்கு எழுதுவான். அப்போதான் அது தெரிய வரும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். காசாலையும் நம்ம வெற்றி பெற்றவர்களாக வர முடியாது என்று சொல்லியிருப்பார் சொல்லுகிறார். அதே மாதிரி நீங்கள் இன்னொன்று கவனிக்கணும், நம்ம அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரம்னு நேற்று துர்க்கி இது பண்ணுங்க, துர்க்கி இன்னும் கொஞ்சம் தைரியம் வந்துட்டு ஒம்பது பாயிண்ட் அஞ்சு பில்லியன் டாலருக்கு இஸ்ரேலோடு செய்ய இருந்த வியாபாரத்தை கேன்சல் பண்ணிட்டான். அப்போ நீங்கள் அது என்ன பார்க்கணுன்னா, ராஸ்கல் இவன் வந்து இடத்தை ஆக்கிரமித்தது மட்டும் இல்லை, அதோட இந்த அரபு நாடுகளெல்லாம் வியாபாரம் செய்து அவங்கள இவனை ரெகக்னைஸ் பண்ண வச்சு, இந்த கிரிமினல் ஸ்டேட்டை ரெகக்னைஸ் ப பண்ண வச்சு அதில் வியாபாரமும் பண்ணி லாபமும் சந்த சம்பாதிக்கிறான். எர்டோகன் நேற்று தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக பேசியிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, how can we close our eyes, வெள்ளிக்கிழமையில கேட்டிருக்காரு, how can we close close our eyes when so much of things are going on. இவ்வளோ நாளும் பொத்திட்டு தானடா இருந்தா, நாங்கெல்லாம் போட்ட போடு. துருக்கியை பற்றி எத்தனையோ பத்திரிகைகள் கட்டுரை வந்தது, சில நேயர்களும் கேட்டிருந்தார்கள், அவன் என்ன இந்த முனாஃபித்தனத்தை பற்றி போட மாட்டேங்கிறீங்களேன்னு. ஒரு தனி வீடியோ போடலான்னு இருந்தேன். ஆனால் ஜெனரலாக ஒரு ட்ரெண்டை நம்ம போராளிகள் குழுவும் ஈரானும் கையாளுது. எப்படின்னா, இவனுல இவனுக்கு அறிவு புகட்டி விழிப்புணர்வு அடைய செய்தால் இவங்களை திருத்தணுமே தவிர இவங்களை திட்டியும் பேசியும் நடக்காதுன்னு சொல்லி இஸ்மாயில் ஹனேயாவே போனார் எங்க துருக்கிக்கு. போய் நீ இந்த நேரத்தில் ஈராக்கோடைய பார்டரு சிரியாவுடைய பார்டர்லாம் கொண்டு போட்டுட்டு இருக்காதையா, இவ்வளோ பெரிய அநியாயம் நடக்கு, அல்லக்ஸாவே இதாகுது, எப்படிப்பட்ட எர்டோகன் நீ ஒரு காலத்தில் யூதன் யூதனுடைய வார் மினிஸ்டர்கிட்ட என்ன சொன்ன, நீ எல்லாம் அனாதையாக இந்த உலகம் முழுவதும் அலைந்து கொண்டிருக்கும் போதே, அதாவது யூதர்களாகிய நீங்கள் அனாதைகளாக ஐரோப்பாவில் இருந்து விரட்டப்பட்ட நிலையில் உங்களுக்கு வாழ்வளித்த கிலாஃபத்து, உதுமானிய கிலாஃபத்துக்கு கொள்ளு பேரன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிய, அப்ப இந்த உலகத்தையே சுற்றி வந்த தொண்ணூறு வார்த்தைகள் என்று அதை நம்ம எங்களுடைய இந்து பத்திரிகை இங்கே சென்ட்ரல் பேஜில் கட்டுரை போட்டதை அவன் வந்து இவ்வளோ நாளும் நீக்கு போக்காக இருந்துக்கிட்டு நேட்டோக்கு ஈரானுடைய தாக்குதல் பற்றி மிசில்களை பற்றி தகவல்களை நேட்டோ கண்ட்ரிஸுக்கு கொடுத்து அப்படி இஸ்ரேலுக்கு கொண்டு வர வச்சு முனாஃபிக்கா இருந்தவன் இப்போ ஓரளவுக்கு திருந்திருக்கான். இன்னொரு முனாஃபிக்கு பெரிய அளவில் திருந்திருக்கான், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அது என்னன்னா யுனைடெட் அரபு எமிரேட், ஐக்கிய அரபு அமீரகம். இவன் என்ன சொல்லியிருக்கான், தன்னுடைய ஏர்பேஸில் அமெரிக்கா அங்கே ஒரு பேஸை வச்சிருக்கான். இவனுக்கெல்லாம் ஏர்போர்ட் இவனுக்கு சொந்தம் கிடையாது, அதெல்லாம் அமெரிக்காவுக்கு தான் சொந்தம். அமெரிக்கா நினைச்சா வரும், நினைச்சா போகும், அங்கிருந்து எந்த நாடை வேணும்னாலும் அடிக்கும், அங்கே இருக்கவனே அடிக்கும், வேணும்னா அந்த மன்னரையே பிடிச்சி ஜெயிலில் போடும், எல்லாம் செய்யும். அப்போ இவன் என்ன சொல்லியிருக்கான், என்னுடைய நாட்டில் நீ நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய விமானங்களை டாஃப்ரா என்ற ஏர்பேஸில் இருந்து சிரியாவையும் யெமனையும் ஈராக்கையும் தாக்குவதை நான் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கான். யாரு? யுஏஇ. அதனால அமெரிக்கா என்ன செய்திருக்கு, அதை விட பெரிய விஷமமான ஒரு வேலையை செய்திருக்கு. அந்த பிளேன் எல்லாம் கத்தருடைய பேஸுக்கு கொண்டு வந்திருக்கு. கத்தர்ல இருந்து அடித்தா கத்தர் இப்போ ஒரு நல்ல நிலையில இருக்கு. ரெண்டாவது போராளிகள் குழுக்கள் நிறைய பேர் கத்தரை சுற்றி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால கத்தரை வில்லனாக்கலான்னு பார்க்குது. நாளைக்கு நாளை கழிச்சு கத்தரும் ஏன் பேஸை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும். ஏன்னா அன்னைக்கு யமன் முழிக்கிற மொழி ஒரு மாதிரியா இருக்கு. ஹூத்திஸ் வந்து நேற்றுல இருந்து புது யுத்தத்தை ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்றாங்க.
இஸ்ரேலிய கப்பல் எந்த கடலில் எங்கே சென்றாலும் தாக்கும், இது எங்களுடைய ஃபோர்த் ஃபேஸ்ன்னு சொல்கிறோம். இஸ்ரேலிய துறைமுகங்கள், இஸ்ரேலுக்கு வரக்கூடிய கப்பல்களுக்கு துறைமுகத்தில் இடம் கொடுத்தால் அந்த துறைமுகங்களையும் தாக்குவோம். ஏனென்று சொன்னால் காசாவில் அவ்வளவு இனப்படுகொலை நடக்கிறது. ரஃபாக்கு போவேன் என்று சொல்கிறார். இப்போ ரஃபால ஏரியல் அட்டாக் ஆரம்பிச்சுட்டான். அடுத்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தாக்குவானா, அதுக்கு பிறகு கிரவுண்ட் இன் இன்கர்ஷனா. அப்போ அப்படி போகும்போது நம்ம அடுத்த பேஸுக்கு போகிறது தான் சிறந்தது என்று ஹூத்திஸ் அறிவித்திருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா அப்படி ஒரு அறிக்கையை இன்னும் செய்யவில்லை என்று பத்திரிகைகள் கூறுகின்றன. அதனால் இப்போ ஏமன் வந்து இவங்க யூஏஇயும் யூஏஇ பேஸை கொடுத்து தாக்க விட்டான்னா ஏமன் திருப்பி தாக்குவான்ல. ஹூத்திஸ் வந்து இந்த மாதிரியெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற இல்லை, சகோதர சண்டை அப்படி இப்படிலாம் பார்க்கல. ஒரு வேளை பார்த்தா பார்ப்பாங்க, ஈரான் அட்வைஸ் பண்ணுச்சுன்னா பார்ப்பாங்க, இல்லைன்னா அடிப்பாங்க. அதனால் கத்தருக்கும் கொஞ்சம் தைரியம், இந்த யூஏஇக்கும் கொஞ்சம் தைரியம் வந்திருக்கிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அடுத்தது லெபனானுக்கு பத்து பில்லியன் யூரோ, டாலரில், டாலரை விட விலை கூட்டினது யூரோ. இந்த யூரோவை தருகிறோம், நீங்கள் தயவு செய்து சிரியாக்காரங்களை லெபனானுக்குள்ளால வர வச்சு எங்களை அடிக்காதீர்கள் என்று யூரோப்பியன் யூனியன் வந்து சொல்லியிருக்கிறது. அதை வழக்கம் போல ஹிஸ்புல்லா இந்த யுத்தத்தில் எந்த சமரசமும் கிடையாது, இஸ்ரேலை ஒழித்து கட்டுவது அல்லது தனி பாலஸ்தீனை உருவாக்குவது என்பதை தவிர என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி உலக மகா முக்கியத்துவத்தை பெற்றதாக இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாய்க்கிறது தவானால் அல்ஹம்துலில்லாஹ்.